ரஜினி சார் மேலே உங்களுக்கு ஏன் அவ்வளோ ஒரு craze?
He's a statement, he's a, what you say, அவங்க சொல்கிற அந்த பவர் அவங்களுக்கு இருக்குது.
நடிகை அபர்ணா பாலமுரளி அவர்கள் அவங்க சமீபத்தில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு இன்டர்வியூவில் சூப்பர் ஸ்டார் குறித்த கேட்ட கேள்விக்கு பதில் அளித்த போது எடுத்த ஒரு வீடியோ, அந்த ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஒரு மூன்று விஷயங்கள் சொல்கிறார் ஆங்கர். என்ன அப்படின்னா, கவனித்த விஷயங்கள் எல்லாருமே என்னென்னா, சூரரை போற்று டைமில் அவங்க என்ன பண்ணாங்க, சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய போயஸ் கார்டன் வீடு இருக்குது பாருங்கள், அதுக்கு வெளியில் போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இவங்க ஏதாவது இன்டர்வியூஸில் உங்களுக்கு பிடிச்ச டைலாக் ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னாலுமே கூட இவங்க சொல்லக்கூடிய டைலாக் வந்து சூப்பர் ஸ்டாருடைய டைலாக். அதுமாதிரி சென்னையில் ரொம்ப அவங்க என்ஜாய் பண்ணி பார்த்த தமிழ் படம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்க சொன்ன பதில் வந்து கபாலி. இப்படி சூப்பர் ஸ்டாரை பற்றி பல இடங்களில் வந்து இவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க. இது குறித்து தான் அவர் வந்து கேட்குறாரு, நிறைய இடங்கள்ல நீங்கள் ரஜினி சாரை பற்றி பேசுகிறீங்களே, பேசுகிறத வந்து நாங்கள் வந்து பார்க்குறோம், எதனால் உங்களுக்கு ரஜினி சார் மேலே அப்படி ஒரு கிரேஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அபர்ணா பாலமுரளி அவர்கள் அளித்திருக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, அது வந்து அவருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு பவர். திரைத்துறைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா ரஜினி சார் தான். He is a statement. இப்போது திரைப்படங்களில் நம்ம பார்க்குறோம், rajinikanth அவர்கள் வந்து பயங்கர ஹீரோயிசத்தோடு வருவார், பயங்கர ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மேனாக அவரை வந்து காமிப்பாங்க. அவருக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கிற மாதிரி, பவர் இருக்கிற மாதிரி திரைப்படங்களில் காமிப்பாங்க. அது படங்களில் மட்டும் காமிக்கிறது கிடையாது, உண்மையாகவே அப்படிப்பட்ட ஒரு பவர், அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல், அந்த ஒரு கரிஸ்மா அவருக்கு இன்சைடாக வந்து இருக்குது. அதுதான் வந்து அவர் மேலே வந்து எல்லாரும் இவ்வளோ கிரேஸோடு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. எப்போதுமே அந்த கிரேஸ் வந்து எனக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும் ரஜினி சாரை பார்க்கும்போது அப்படின்னு சொல்லி அபர்ணா பாலமுரளி அவர்கள் பதிலளிச்சிருக்காங்க. இவங்க வந்து ஒரு நடிகை, அது மட்டும் இல்லாமல் ஒரு சிங்கரும் கூட, சூரரை போற்று படத்துலலாம் நடிச்சிருப்பாங்க. எல்லாத்துக்கும் மேலே அவங்க ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் அப்படிங்கிறதையும் இது மூலமாக நமக்கு நிரூபிச்சிருக்காங்க. சாதாரண ஃபேன் கிடையாது, தான் ஒரு வெறியை அப்படிங்கிறதையும் இப்போ நிரூபிச்சிருக்காங்க இந்த பதில் மூலமாக. அப்படி இந்த ஒரு பதிவையும் பாருங்க. My most favourite moment, what a man, what a super star, legend, irreplaceable. யார் இந்த ஒரு பதிவை போட்டிருக்கா, இந்த ஒரு கேப்ஷனை யார் கொடுத்துருக்கா? அபர்ணா பாலமுரளி அவர்கள் சொன்னது ஓகே, இதை சொன்ன நடிகை யார் தெரியுமா? நடிகை ஜெனிலியா அவர்கள். எதில்? அம்பானி அவர்களுடைய வீட்டு திருமணம், அம்பானி அவர்களுடைய மகன் அனந்த் அம்பானிக்கும் ராதிகா தம்பதியருக்கு நடந்த திருமணத்தில் ஜெனிலியா அவர்களும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே சூப்பர் ஸ்டாரை பார்த்து டக்குன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து சூப்பர் ஸ்டாரோட தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணி இப்படி ஒரு கேப்ஷனை ஜெனிலியா அவர்களும் கொடுத்துருக்காங்க. What a man, legend, irreplaceable, தலைவா, அப்படி இப்படின்னு இவங்களும் தன்னுடைய மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. மொத்தத்தில் சூப்பர் ஸ்டாரோட யார் ஃபோட்டோ எடுத்தாலும் சரி, சூப்பர் ஸ்டாரை யார் பார்த்தாலும் சரி, அவங்களுக்குள்ள சூப்பர் ஸ்டார் ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு உணர்வு, பாசிட்டிவிட்டி, அது வந்து வேறு லெவல்னு தான் சொல்லணும். அதை தான் அபர்ணா பாலமுரளி அவர்களுடைய இன்டர்வியூலையும் நம்ம பார்க்குறோம், ஜெனிலியா அவர்களுடைய அந்த ஃபோட்டோவுடன் கூடிய அந்த கேப்ஷன்லையும் நம்ம பார்க்குறோம். எல்லாத்தையுமே பார்ப்போம். இவர்கள் மட்டும் நான் விதிவிலக்கா என்ன, அதை உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ, வேறு எதுவும் கிடையாது. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இது மாதிரி அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.